Praise Lord. ஆலோசனை வேலைக்காக நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த ஆலோசனை வேலையை கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சபையினுடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய ஆலோசனையை கேட்டு அப்பா அதன்படி நடக்க உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தந்தருளும்படியாய் செபிக்கிறோம். இந்த நேரம் முழுவதையும் கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க. கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆலோசனைக்காக எடுத்துக்கொண்டதான வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்பது. வேதத்தை கேளாதபடி வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது அப்படின்னு. அப்போ வேதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது என்னன்னா தேவனுடைய வார்த்தைகள் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த வேதத்தை கேளாதபடிக்கு செவியை விலக்குகிறவன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த வேத வார்த்தைக்கு கீழ்ப்படிய கூடாதபடிக்கு அவனுடைய மனதை அவன் கடினப்படுத்துகிறான் என்று சொல்லி அர்த்தம். அப்போ அருவருப்பானது, அப்படிப்பட்டவனுடைய ஜெபம் அருவருப்பானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அருவருப்பானதுன்னா அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். அப்போ அப்படிப்பட்டவனுடைய ஜெபம் வந்து கர்த்தருக்கு அருவருப்பானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப யாருடைய ஜெபம் அவருக்கு பிரியம் என்று பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் பதினைந்து எட்டுல செகண்ட் பார்ட்டு, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கர்த்தர் ஒரு மனிதனை உண்டாக்கும் பொழுதே செம்மையானவனாக தான் அவனை உண்டாக்கினார். அவனிடத்துல எந்த ஒரு பழுதும் இல்லை. அவனை செம்மையானவனாக கர்த்தர் உண்டாக்கினார். அந்த மனிதன் தான் நாளடைவுல என்ன பண்றான் அப்படின்னா உபாய தந்திரங்களை அவர்கள் தேடிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம் பிரசங்கில. அப்ப செம்மையானவர்கள் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்வதற்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறவர்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ சங்கீதம் பதினொன்று ஏழு இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இதுல நம்ம பார்க்கிறோம்.
சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டுல நம்ம பார்க்கும் பொழுது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் நீதிமொழிகள் பதினைந்து இருபத்தி ஒன்பதுல நம்ம பார்க்கும் பொழுது, துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கர்த்தர் வந்துட்டு கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு வேதத்துல வந்துட்டு ஒரு இன்சிடென்ட்டை நம்ம வந்து பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்தை நம்ம எல்லாம் திருப்பிக் கொள்ளலாம். ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரத்துல வந்துட்டு நம்ம பார்க்கும் பொழுது இதுல ஆஹ் சாமுவேல் சாமுவேல் வந்துட்டு இந்த சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அவர் வந்துட்டு தீர்க்கதரிசியாய் காணப்படுகிறாரு, நியாயாதிபதியாகவும் அவர் காணப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அப்போ அவருக்கு வந்துட்டு ஆஹ் ரொம்ப ஐந்தாவது வசனத்துல பார்க்கும் பொழுது அவர் வந்துட்டு முதிர் வயதாயிட்டாரு. அப்போ அவருடைய குமாரர்களும் வந்துட்டு அவருடைய வழிகளில் நடக்கிறது கிடையாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா சாமுவேல் கிட்ட கேக்குறாங்க, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் கிட்ட என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவங்க கேக்குறாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ராஜாவை ஏற்படுத்தணும், ஒரு மனுஷனை ராஜாவா வந்துட்டு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. ஆறாவது வசனத்துல ஒன்று சாமுவேல் எட்டு ஆறுல பார்க்கும் பொழுது, எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, அப்ப சாமுவேல் உடனே அதை அந்த இதை வந்து அந்த அந்த வார்த்தையை வந்துட்டு ஜனங்கள் கேட்டதான அந்த வார்த்தையை வந்துட்டு கர்த்தர்கிட்ட கொண்டு போறாங்க. அப்போ இது சாமுவேலுடைய ஆஹ் யோசனைக்கே ஆஹ் என்னவாய் தோன்றுகிறது அப்படின்னா, இது வந்துட்டு ஆஹ் கர்த்தருக்கு பிரியமில்லாததான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியுது. அப்போ இது முழுக்க முழுக்க தேவனுக்கு வந்துட்டு ஒரு சித்தம் இல்லாத ஒரு காரியத்தை வந்துட்டு அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, சாமுவேல்கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்போ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஜனங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய விருப்பமாகத்தான் காணப்படுகிறதே ஒழிய கர்த்தருடைய விருப்பம் கிடையாது. அப்படி அவர்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னா ஏற்கனவே கர்த்தர் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ராஜாவை ஏற்படுத்தி அவங்களை என்ன பண்ணியிருப்பாங்க, அழகா வந்துட்டு கர்த்தர் வழி நடத்தியிருப்பாங்க. ஆனா கர்த்தர் இங்க அழகா அவங்கள வந்து எகிப்து தேசத்துல இருந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்களை விடுதலையாக்கி அற்புதங்களை செய்து அதிசயமாய் கர்த்தர் அவர்களை வந்துட்டு அவர்களை நியாயம் விசாரிக்கத்தக்கதாக நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி அவர்களை வழிநடத்தி கொண்டு வர்றாங்க. ஆனா இந்த ஜனங்கள் வந்து என்ன கேக்குறாங்கன்னா, மற்ற ஜாதிகளை பாக்குறாங்க. அப்ப மற்ற தேசங்களில ராஜாக்கள் இருக்கிறாங்களே, அப்ப அவர்களை போல நமக்கும் ஒரு ராஜா, ஒரு மனுஷன் நம்மை ஆளுகை செய்தால் நன்றாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சாமுவேல்கிட்ட அந்த வார்த்தையை வந்துட்டு அவங்க சொல்றாங்க. அப்ப சாமுவேல் உடனே கர்த்தர்கிட்ட கேட்கிறார். அவர் எல்லாமே கர்த்தர்கிட்ட கேட்டு பண்ணக்கூடியதான ஒரு தீர்க்கதரிசி. அப்ப அவர் வந்து கர்த்தர்கிட்ட அதை கொண்டு போறாரு. அப்ப கர்த்தர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாவது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்வதெல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள். சரி, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கேளு. அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னை தான் தள்ளினார்கள். அப்போ அவர்களை மீட்டு கொண்டு வந்ததான தேவன், அப்போ கர்த்தர் எங்களை வந்துட்டு ஆள முடியாது, ஆள வேண்டாம். அப்ப எங்களை ஆளுவதற்கு ஒரு நாசில சுவாசம் உள்ளதான ஒரு மனுஷனை எங்களுக்கு நீங்க ஏற்படுத்துங்க ராஜாவா. அப்ப அவர் எங்களை வந்து நியாயம் விசாரிக்கட்டும், எங்களை வந்துட்டு அவங்க என்ன பண்ணட்டும், எங்களை வழி நடத்தி செல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நாங்க அந்த ராஜாவை ஃபாலோ பண்ணி நாங்க அப்படியே போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதை போல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு மனுஷனை ராஜாவா அவங்க வந்து ஏற்படுத்த சொல்றாங்க. அப்ப இது கர்த்தருக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க பிரியமில்லாத காரியமாகத்தான் ஆஹ் இருக்கிறது. அப்புறம் கர்த்தர் என்ன சொல்றாங்க சாமுவேல்ட்ட அப்படின்னா, அவங்க வந்துட்டு என்ன தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ராஜாவை கேக்குறாங்க, அப்ப என்னை வந்துட்டு அவர்களை நியாயம் விசாரிக்காதபடிக்கு, அவர்களை ஆளுகை செய்யாதபடிக்கு என்ன பண்றாங்க, மீட்டெடுத்ததான தேவனாகிய என்ன என்ன பண்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்துட்டு அவங்க தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாங்க. அப்போ தேவன் எங்களுக்கு வந்து ராஜாவா இருக்க வேண்டாம், ஒரு மனுஷன் எங்களுக்கு ராஜாவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து கர்த்தர் ஒன்பதாவது வசனத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போதும் அவர்கள் சொல்லை கேள், ஆனாலும் உன் அபிப்பிராயத்தை காட்டும்படி அவர்களை ஆளும் ராஜாவின் காரியம் இன்னது என்று அவர்களுக்கு திட சாட்சியாக தெரியப்படுத்து. சரி, அவங்க ராஜா கேக்குறாங்க, சரி நான் ராஜா வந்துட்டு நான் ஏற்படுத்துறேன், உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்துட்டு சொல்லிட்டு, அப்போ நானும் வந்துட்டு என்னுடைய அபிப்பிராயத்தை உங்களுக்கு சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய காதுகளை திறந்த வச்சு கேளுங்க. இப்ப நான் இப்ப வந்துட்டு நீங்க சொன்னீங்க, இப்ப நீங்க சொல்றத நான் கேட்டுட்டேன், ஓகே. அப்போ உங்களை மீட்டெடுத்து கொண்டு வந்ததான தேவனாகிய கர்த்தர் நான் என்ன சொல்றேன்னு நீங்க காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் அந்த இடத்துல வந்துட்டு அவங்கள வார்ன் பண்றாங்க, எச்சரிப்பு கொடுக்குறாங்க கர்த்தர். இப்ப நீங்க ராஜா கேக்குறீங்க, ஓகே நான் ராஜா கொடுக்குறேன், ஆனா அந்த ராஜா வந்தான் அப்படின்னா உங்களை எப்படியெல்லாம் ஆளுகை பண்ணுவான், உங்களை எப்படி வழி நடத்தி செல்லுவான் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய என்னுடைய அபிப்பிராயத்தை கொஞ்சம் கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க, நான் உங்களுக்கு திட சாட்சியாக நான் தெரியப்படுத்துறேன். அப்ப தேவன் வந்துட்டு ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறாரு, ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு அப்படின்னாலே வந்துட்டு அவர் நம்மை நேசிக்கிறபடினால தானே அந்த வார்னிங்கை கொடுக்குறாரு. இல்ல அப்படின்னா அவர் வந்துட்டு சரி ஓகே நீங்க ராஜா கேக்குறீங்களா, சரி ராஜா கொடுக்கலாம், அவருக்கு அவரை ஆஹ் எகிப்து தேசத்திலிருந்து அவ்வளவு அதிசயங்களை அற்புதங்களை செய்தவர்களை மீட்டு கொண்டு வழிநடத்தி கொண்டு வந்த தேவனுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த முடியாதா? டக்குன்னு ஒரு ராஜா வந்துட்டு ஆஹ் அவர் வந்து கொடுத்துடலாம். ஆனா கர்த்தருக்கு அது பிரியமே கிடையாது. இப்ப ஜனங்கள் வந்து என்னை சார்ந்திருக்க வேண்டும், நான் அவர்களை வழி நடத்த வேண்டும், நான் அவர்களை வந்துட்டு ஆளுகை செய்ய வேண்டும், நியாயம் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறதா வந்து நம்மை உண்டாக்கினதான தகப்பனுக்கு விருப்பமாய் வந்துட்டு காணப்படுது. அப்போ இவங்க கேட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, அவங்களை எச்சரிக்கிறார். ஏன்னா அந்த ஜனங்களை நேசித்தபடினால. அப்ப அடுத்து அந்த ஜனங்களுக்கு என்னென்ன அந்த கான்சிக்வன்சஸ் எல்லாம் அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும், அந்த பின் விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திட சாட்சியாக ரொம்ப தெளிவா கர்த்தர் அந்த இடத்துல கிளியரா நிறைய காரியங்களை வந்துட்டு அந்த இடத்துல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல வந்துட்டு நம்ம பார்க்கும் பொழுது அப்ப என்னென்ன காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வந்துட்டு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது லெவன்த் வேர்ஸ்ல இருந்து செவன்டீன் வரைக்கும், பதினோராவது வசனத்துல இருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும், அதுல ஃபர்ஸ்ட் கர்த்தர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நீங்க ராஜா வந்துட்டு நான் உங்களை ஆஹ் ஆளுகை செய்யும்படிக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த ராஜா வந்துட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா, உங்களுடைய குமாரர்களை என்ன பண்ணுவான் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு ரத சாரதிகளாகவும் அவருக்கு வந்துட்டு குதிரை வீரராகவும் என்ன பண்ணுவான், வைத்து கொள்ளுவான் அப்படின்ட்டு. அப்போ ஏற்கனவே அவங்க என்ன பண்ணாங்க, அடிமைத்தனமான வாழ்க்கையில இருந்தாங்க. இப்ப கர்த்தர் அவங்களை வந்து மீட்டெடுத்து ரட்சித்து அவங்களை விடுதலையாக்கி கர்த்தர் வைக்கும் பொழுது மீண்டுமாக அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, அந்த அடிமைத்தனத்திற்குள்ளாக போவதற்கு அவங்க விருப்பப்படுறாங்க. இப்ப கர்த்தர் எங்களை ஆளுகை செய்ய வேண்டாம், எங்களை ஆளுகை செய்யும்படிக்கு மற்ற ஜாதிகளுக்குள்ள இருக்கிற மாதிரி எங்களுக்கு ராஜா வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப கர்த்தர் வந்து சொல்றாரு, உங்களுடைய குமாரரை அந்த ராஜா என்ன பண்ணுவான் அப்படின்னா ரத சாரதிகளா எடுத்துக்கொள்ளுவார் எடுத்துக்கொள்ளுவான், அவனுக்கு வந்துட்டு குதிரை வீரரா வைத்துக் கொள்ளுவான் அப்படின்ட்டு. ஆஹ் செகண்ட் திங் என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களை எப்படி அவன் வந்துட்டு யூஸ் பண்ணிப்பான் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நிலத்தை உழுகிறவர்களாகவும் விளைச்சலை அறுக்கிறவர்களாகவும் யுத்த ஆயுதங்களை உங்களுக்கு வந்துட்டு செய்கிறவர்களாகவும், அந்த ரதங்களினுடைய பனிமுட்டுகள், யுத்தத்திற்கு தேவையான அந்த வெப்பன்ஸ் எல்லாம் வந்துட்டு செய்யும்படியாக ஆஹ் உங்களை வந்துட்டு அவன் வைத்து கொள்ளுவான். அப்ப கர்த்தருடைய பிள்ளைங்க ரொம்ப வைஸ் பீப்புளா இருக்கிறாங்க, எல்லா விதமான டேலண்ட்ஸும் ஜனங்கள்கிட்ட காணப்படுகிறது. அப்போ இவங்க மற்ற ஜனங்களை ஆளுகை செய்கிற அளவுக்கு திறமையுள்ளதான ஜனங்கள் வந்துட்டு அப்ப எங்களை ஆளுகை செய்வதற்கு ராஜா வேணும் அப்படிங்கிறதுனால கர்த்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்ப உங்களை அவன் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவதற்கு வைத்துக் கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அப்ப அடுத்து மூணாவது கர்த்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய குமாரத்திகளை, இப்ப ஃபர்ஸ்ட் வந்துட்டு குமாரரை சொல்லியாச்சு, அதுக்கடுத்து குமாரத்திகளை வந்துட்டு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர்களை வந்துட்டு பரிமள தைலம் செய்கிறவர்களாக, சமையல் பண்ணுகிறவர்களாக, அப்பம் சுடுகிறவர்களாக, இப்ப அவங்கள வந்துட்டு ஒரு வேலைக்காரிகளை போல சர்வன்டா என்ன பண்ணுவாங்க, வைத்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது உங்கள் வயல், திராட்சை தோட்டம், ஒலிவ தோப்பு நல்லவைகளை அவனுடைய ஊழியக்காரருக்கு அவன் என்ன பண்ணுவான், எடுத்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நல்ல இதெல்லாம் வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் முதல் தரமான அந்த நல்ல கார் இதெல்லாம் எடுத்து அவனுடைய ஊழியக்காரருக்கு அவன் என்ன பண்ணிடுவான், கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கர்த்தர் சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களிடம் தசம பாகம் வாங்கி அவனுடைய பிரா பிரதானிகளுக்கும் சேவகருக்கும் கொடுப்பான். இப்ப உங்க இடத்துல உங்களிடத்துல இருந்து தசம பாகம் வாங்கி அவனுடைய ஆஹ் சேவகருக்கு வந்துட்டு அவன் என்ன பண்ணுவான், கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து உங்கள் வேலைக்காரிகள், வேலைக்காரர்கள், வாலிபர்கள் எல்லாரையும் அவனுடைய வேலைக்காக அவன் என்ன பண்ணுவான், வைத்து கொள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்கள ஒரு சர்வன்ட்டை போல, அடிமைகளை போலதான் உங்களை வந்துட்டு அவங்க நடத்துவாங்க அப்படின்னு சிம்பிளா கர்த்தர் வந்து சொல்றாங்க. உங்கள் ஆடுகளிலே பத்தில் ஒன்று எடுத்துக்கொள்ளுவான், நீங்களும் அவனுக்கு வேலையாட்கள் ஆவீர்கள், நீங்கள் அவனுக்கு வேலையாட்கள் ஆவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல கர்த்தர் வந்து தெள்ள தெளிவாக, இப்ப நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, அடிமைத்தனத்துல ஆல்ரெடி எகிப்து தேசத்துல காணப்பட்டீங்க, நான் உங்களை விடுதலையாக்கி என்னுடைய ஜனங்கள் வந்து எதற்கும் அடிமைப்படாதபடிக்கு, மீண்டுமாக அடிமைத்தனத்திற்குள் போகாதபடிக்கு அவங்க விடுதலையா வாழணும், அவங்களுக்கு வந்து நானு வாக்குத்தத்தம் செய்ததான கானான் தேசத்திற்குள்ளாக அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் கர்த்தர் வந்து அவர்களை குறித்ததான ஒரு நோக்கம் வைத்து கொண்டு அவர் காணப்படுறாரு. ஆனா இந்த ஜனங்கள் மீண்டுமாக அவங்க என்ன பண்றாங்க, அடிமைத்தனத்திற்குள்ள அவங்க வந்து போகிறதான காரியத்தை அந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆஹ் பதினெட்டாவது வசனத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு அடுத்த வசனத்தை வாசலாம். பத்தொன்பதாவது வசனத்துல, அப்ப ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல் ஆஹ் அப்படியல்ல, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் அப்படின்னு. அப்ப கர்த்தர் வந்து இப்ப ராஜாவை ஏற்படுத்தினா இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களை வந்து யூஸ் பண்ணிப்பான், உங்களை வந்து அடிமைகளா அவன் வந்து வைத்துக் கொள்ளுவான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ஜனங்கள் என்ன சொல்றாங்க, நோ, கர்த்தர் சொல்றத மீறி அவங்க பேசுறாங்க, அவருடைய கட்டளைக்கு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க அஹ், கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி இதுல அவர்களுடைய இச்சை, அவருடைய அவர்கள் விருப்பப்பட்டதான காரியத்தை என்ன பண்றாங்க, கர்த்தர்கிட்ட தெரியப்படுத்துறாங்க. அப்ப நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க ஆண்டவரே, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாதுங்கிறதை போல அவர்களுடைய செய்கை அந்த இடத்துல வந்துட்டு காணப்படுது. அப்போ அது வந்து ஒன் வே கம்யூனிகேஷனா மட்டும்தான் இருக்குது. இப்ப நாங்க சொல்றதை மட்டும் நீங்க கேளுங்க, நீங்க என்ன சொன்னாலும் அப்படி கிடையாது, அதுக்கு நோ, அப்படி இல்லை, எங்களுக்கு ஒரு ராஜா வந்து இருக்கத்தான் வேண்டும், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், no we want a king over us அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்பீட்டடா அவங்க சொல்றபடி அவங்க கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பதினெட்டாவது வசனத்துல நீங்கள் தெரிந்து கொண்ட உங்கள் ராஜாவின் நிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள். இப்ப அதுக்கப்புறம் நடந்ததான காரியத்தை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப சமஸ்த இஸ்ரவேல் அப்படின்னு இருந்தது வந்துட்டு ரெண்டு கோத்திரம் தனியா பத்து கோத்திரம் தனியா போச்சு. அப்போ வந்த ராஜாக்கள்லாம் வந்துட்டு அவங்க ஆஹ் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஜனங்களாக, கர்த்தருடைய ஜனங்களாக ஆஹ் இருந்தவங்கள அவங்க எப்படியெல்லாம் அவங்க வந்துட்டு அவங்க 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 இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம வந்துட்டு வாசிக்கிறோம், நம்ம பின்னாடி வாசிக்கும் பொழுது. அப்போ அந்த ராஜாக்கள் வந்து என்ன பண்றாங்க, அப்ப வேற தேவர்களை பின்பற்ற பண்றாங்க. இப்ப கர்த்தருக்கு அவங்க ஆராதனை செய்யறதை விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, வழி விலகி போறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையே வந்துட்டு நல்ல ஆசீர்வாதமா இருந்ததான வாழ்க்கையை வந்துட்டு தாறுமாறாக சின்ன பின்னமாக மாறுகிறத வந்துட்டு நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு பக்கம் அசிரியர்கள் பிடிச்சிட்டு போறாங்க, ஒரு பக்கம் வந்துட்டு பாபிலோனிய ராஜ்யம் வந்துட்டு பிடித்துட்டு போறாங்க. அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே என்ன பண்றாங்க, ஒன்று கூடி இருந்ததான ஜனங்கள் வந்து ஆங்காங்கே சிதறப்பட்டு போகிறத, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஒரு தாறு மாறாக அப்படி போகிறத வந்துட்டு, ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால இப்ப ராஜா கேட்கறது வந்துட்டு கூட பெரிய காரியம் கிடையாது. ஆனா அவங்க வந்துட்டு எங்களை நியாயம் விசாரிக்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க மறைமுகமா இன்னொரு காரியத்தை அவங்க அந்த இடத்துல பண்றாங்க. இப்ப நீர் எங்களை விசாரிக்க போதாது, இப்ப எங்களுக்கு ஒரு மனுஷனை வந்து ஏற்படுத்தணும். அப்போ ஒரு தேவன் ஒரு மனிதனை ஆளுகை செய்து நடத்துவதற்கும் ஒரு மனிதன் ஆஹ் ஒரு மனிதனை ஆளுகை செய்து நடத்துவதற்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்குது. அப்போ அடுத்து வந்ததான ராஜாக்கள் வந்துட்டு ஒரு சிலர் தான் நம்ம பார்க்கிறோம் கர்த்தருக்கு பயந்து நடந்தாங்க ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு. மத்தவங்க எல்லாம் வழி விலகிதான் வந்து ஜனங்களை வந்துட்டு போக பண்ணாங்க. அவர்கள் வழிதப்பி போனதும் இல்லாம ஜனங்களை வந்து வழிதப்ப பண்ணாங்க. அதுக்கடுத்து அவங்க சிறையிருப்புக்குள்ளாக அவங்க சென்றதை, அவங்களுடைய வாழ்க்கை வந்து சென்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் அதான் சொல்றாங்க, அந்நாளிலே நீங்க என்ன பார்த்து என்ன பண்ணுவீங்க, முறையிடுவீங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ண மாட்டேன், செவி கொடுக்க மாட்டேன். அப்ப அந்த ஜெபம் வந்துட்டு எனக்கு அந்த இடத்துல வந்து அருவருப்பா தான் காணப்படும். அப்ப நான் அந்த ஜெபத்திற்கு உங்களுடைய அந்த ஆஹ் நீங்க பண்றதான அந்த மன்றாட்டுக்கு விண்ணப்பங்களுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், செவி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் இந்த இடத்துல வந்துட்டு தெளிவா வந்துட்டு சொல்றத பார்க்கிறோம். அப்ப இந்த நாட்கள்ல அப்ப நம்ம பார்க்கிறோம், நம்ம இதை வந்து வாசிக்கிறோம், ஆனா நம்மளுடைய வாழ்க்கை எவ்வனமாய் காணப்படுகிறது. இப்ப நம்ம கர்த்தரை நோக்கி நம்ம நம்ம வந்து ஜெபிக்கிறோம். ஏன்னா இப்ப நம்ம வந்துட்டு நம்ம யார்கிட்ட கேட்டாலும் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இன்றியமையாத ரெண்டு காரியம் என்ன அப்படின்னு கேட்டா வேத வாசிப்பும் ஜெபத்தையும் வந்துட்டு எல்லாருமே சொல்லுவோம். நம்ம மற்ற காரியங்களை பண்றோமோ இல்லையோ, வேத வாசிப்பு ஜெபம். ஆனா அந்த வேத வாசிப்போடு கூட வேதத்திற்கு நம்ம கீழ்ப்படியணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா, சொல்லி நமக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த மாதிரி நம்மளை சொல்லி கொண்டு வந்திருந்தாங்கன்னா அந்த வேதத்தை வாசிக்கிறது முக்கியமான ஒரு காரியம்தான். அந்த வேத வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் பொழுதுதான் நம்ம ஜெபிக்கிறதான அப்பதான் கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிந்து கொள்ள முடியும். அவருக்கு பிரியமானபடி நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு இருக்கும். அப்ப நம்ம இந்த நாட்கள் அநேக காரியங்களை வந்து கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபித்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனா கர்த்தர் சில காரியங்களை வந்து நம்மளை வந்து அஹ் விட சொல்றாங்க, நம்மளை மாற சொல்றாங்க. இது உனக்கு வேண்டாம் மகனே மகளே, இது உனக்கு நல்லது கிடையாது, இது உனக்கு ஆசீர்வாதமா இருக்காது அப்படின்னு சில வேளைகளில கர்த்தர் ரொம்ப தெள்ள தெளிவா அவருடைய வார்த்தையின் மூலமா நமக்கு பேசுவாங்க. நம்ம காதுகள் கேட்கும், நம்மளுடைய இருதயம் உணரும். ஆனாலும் என்ன பண்ணுவோம், அதை நம்ம வந்துட்டு கேட்க மாட்டோம். நம்ம அந்த வார்த்தைகள் அசட்டையாக இஸ்ரவேல் ஜனங்களை போல, இப்ப எங்களுக்கு இதுதான் விருப்பம், நீங்க சொல்றீங்க ஓகே, அப்படி அல்ல, நோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இதுதான் வேணும், எங்களுக்கு வந்துட்டு இதுதான் விருப்பம், எங்களுக்கு இதுதான் வேணும், எங்களுடைய இச்சையின்படிதான் நாங்க கேட்போம், நீங்க பேசுறது வந்து நாங்க கேட்க மாட்டோம் அப்படிங்கிறதை போலதான் நம்மளுடைய ஆட்டிடியூட்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த நாட்கள் எல்லாம் அப்படிதான் வந்து காணப்படுகிறது. இப்ப நம்மளை இந்த நாட்களில கொஞ்சம் நம்ம சோதி தெரிந்து நம்மளை ஆராய்ந்து பார்த்து, இப்ப கர்த்தர் நமக்கு ஒண்ணு தேவைன்னா அதனதின் நேரத்துல அந்தந்த காலத்துல அவர் நேர்த்தியாய் நமக்கு என்ன பண்ணுவார், கர்த்தர் வந்து கொடுப்பார். அவருடைய பிள்ளைக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியாதா? நிச்சயமா கொடுப்பார். அப்போ கர்த்தர் இந்த நாள்ல பேசக்கூடிய காரியம் வந்துட்டு, அப்ப நம்ம இடத்துல கர்த்தர் என்ன காரியத்தை பேசுறாங்க, அப்ப அந்த இட எந்த இடத்துல நம்ம கீழ்ப்படியாம நம்ம வந்துட்டு இருக்கிறோம். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை வந்துட்டு நம்ம நோ சொல்லிட்டு, நாங்க பேசுறதை நீங்க கேளுங்க ஆண்டவரே, நீங்க பேசுறதை நான் நான் வந்து கேட்க மாட்டேன், நான் வந்து ஒபே பண்ண மாட்டேன், கீழ்ப்பணிந்து நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா கர்த்தர் வந்துட்டு நம்மளையும் வந்துட்டு இதே மாதிரியான விளைவுகளை சந்திக்கும்படியா கர்த்தர் வந்து அனுமதிப்பாங்க. அப்ப அது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த நேரத்துல. அப்ப அந்த நேரத்துல நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அப்பப்ப கர்த்தரை நோக்கி என்ன பண்ணாங்க, கூப்பிட்டாங்க. அப்பப்ப விடுதலை கொடுத்தார் அவர்களை நேசித்தபடியினால. ஆனா கர்த்தர் வந்து மனம் மாற மனுபுத்திரன் நீங்க நான் செவி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவருடைய வார்த்தையை அவர் மீறக்கூடாது. அப்ப அவங்களுக்கு ஒரு லெசனை டீச் பண்ணி கொடுக்கணும். அப்ப அதனால அந்த ஜனங்களை வந்து என்ன பண்ணாங்க, கர்த்தர் சிறையிருப்புக்குள்ளால அனுப்புனாங்க. அங்க பாபிலோன் ராஜாவை சேவித்தாங்க, அங்கங்க சிதறுண்டு போனாங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எஸ்ரா நெகேமியாலாம் நம்ம வாசிக்கும் பொழுது அவங்க கர்த்தரை நோக்கி அவங்க கூக்குரலிடர்லையும் அதுக்கப்புறம் அந்த டிசிப்ளின்குள்ள வரதையும் வந்துட்டு நம்ம வாசிக்கிறோம். தெளிவா வாசிக்கும் போது அதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்ப அந்த நாட்களில நம்ம வாழ்க்கையை வந்துட்டு நம்ம கர்த்த எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் யோவான் ஒன்பது முப்பத்தி ஒன்று என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். அதை நம்ம அறிந்திருக்கிறோம் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப யாக்கோபு நான்கு மூன்றுல நம்ம வாசிக்கிறோம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் நீங்க வந்து அதை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வந்துட்டு அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய அந்த இச்சை, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கர்த்தர் இத்தனை காரியங்களை சொல்லியும் கூட அவங்களுடைய மனசு மாறல. சரி, கர்த்தர் பேசுறாங்க, அப்ப கர்த்தர் சொன்னாங்க அப்படின்னா நமக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விடலை. எங்களுக்கு வேணும் ராஜா, எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு அதுலதான் அவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபோக்கஸ்டா அவங்க காணப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பின்விளைவுகள்லாம் சந்தித்தாங்க. இப்ப நம்மளை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் வந்து கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நிச்சயமாக நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம் ராஜாவே. கர்த்தருடைய ஆலோசனைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, நீங்க பேசும் பொழுது எத்தனையோ தூரம் ஆண்டவரே அப்பா எங்களிடத்துல நீங்க பேசி கொண்டு இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் அநேக வேளைகளிலே எங்களுடைய செவியை விலக்குகிறவர்களாக அப்பா உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவரே அப்பா ஆண்டவரே கீழ்ப்படிய மனதில்லாதவர்களாய் நாங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எங்கள் நிலைமையெல்லாம் மாற்றுங்கப்பா. முழு மனதோடு உம்முடைய வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் எங்களுக்கு நீங்க உதவி செய்வீராக. ஆண்டவரே அப்பா, எங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை நீங்க கொடுத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய் இந்த பூமியிலே வாழுகிற ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்ந்து ஜீவனம் பண்ண கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தரா இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.